கூட்டமைப்பும் இந்த மனித சங்கிலியுடைய நோக்கம் என்னன்னா, முருகன் எங்களுக்கு எதிரானவர் அல்ல, முருகன் பெயரால் அரசியல் செய்கிற சதிகாரர்கள் தான் எங்களுக்கு எதிரானவர்கள். நீங்க கேட்டீங்க, அண்ணன்ட்ட கேட்டீங்க, நீதிமன்றம் தான் வழிகாட்டுதல் கொடுத்துருச்சு, அப்புறம் எதுக்கு நீங்க இந்த மனித சங்கிலின்னு? நீதிமன்றம் எத்தனை முறை வழிகாட்டுதல் சொன்னாலும் இந்த மாநாட்டுடைய நோக்கம் மக்களுக்கு போய் சேரணும். முருகன் என்ற பெயரால் நாளைக்கு யாராவது போய் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா பக்தி என்கின்ற பெயரால் ஆன்மீக மாநாடு இங்கே பல நூற்றாண்டுகளாக நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த அரசியல் செய்யும் போது அரசியல் கட்சிகள் நடத்துறது தான் ஆபத்தானதுன்னு சொல்றது தான் எங்களுடைய நோக்கம். பொதுவாக மொத்தத்தில் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இங்கே கூடியிருக்கிற யாருமே முருகனுக்கு எதிரானவர்கள் அல்ல, முருகன் பெயரால் கலவரம் செய்ய துடிக்கின்ற சங்கிகளுக்கு எதிரானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான்.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முருகனுக்கு வந்து என்னமோ முருக பக்தர்களுக்கு வந்து நல்லது சொல்கிற மாதிரி சில தீய பழக்கங்களை தீய புத்திகளை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து முருகனுக்கும் இவங்களுக்கும் வந்து தொடர்பே இருக்காது. எந்த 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 வகையிலும் வந்து முருகனுக்கும் இவங்களுக்கும் வந்து தொடர்பும் கிடையாது. இவர் வந்து சும்மா ஒரு பேருக்கு தமிழ் குடிமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை சுற்றிட்டு சும்மா படத்தை இயக்கிட்டு வந்து ஏமாத்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. தயவு செஞ்சு தேவையில்லாத வேலையில நீங்கள் வந்து தலையிடாதீங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் மற்ற தெய்வங்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து முருகனை வந்து இழிவுபடுத்தி பேசினா விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் அவரை எச்சரிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க என்ன சொல்றாங்க, முருகனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு நான் கேட்கறேன். முருகனுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு சொல்லுங்க. முருகனை 3 நேரம் நீங்க கும்பிடுறீங்களா? முருகனை 24 மணி நேரம் முருகனை நீங்க மனசுல நினைக்கிறீங்களா? நெத்தியில பட்ட வைக்கிறீங்களா? இது எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாம நீங்க முருகனை பத்தி முருகன் மாநாட்டுக்கு வரவங்க எல்லாம் முருகரை சொல்லல, முருகன் எதிரானவர்கள், அப்ப யார் உங்களுக்கு எதிரானவர்கள்? முருகனை கும்பிட்டா அவன் வந்து உங்களுக்கு வந்து எதிரானவரா? அப்படிலாம் கிடையாது. முருகனை கும்பிடக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு இளைஞரும் சரிதான். ஏன்னா இளைஞர்கள் தான் என்னை பொறுத்தவரைக்கும் அதிகமாக கும்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது இப்போ உள்ள காலகட்டத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு முருக பக்தனை தேவையில்லாத சில விஷயங்களை சொல்லி அவங்களை எப்படி அந்த முருகனை வந்து கும்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் வந்து பேசுறீங்க. உங்களோட உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது. நெத்தியில பட்டையிட்டா நாங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து போயிடுவோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி முருக பக்தர்களை வந்து நீங்கள் வந்து இழிவுபடுத்தி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க மாநாடு நடத்துறாங்க, ஏதோ நடத்துறாங்க, அதில் உங்களுக்கு என்ன வேலை? நீங்கள் என்னத்துக்கு இதில் கருத்து சொல்ல போறீங்க? உங்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? முருகனை பற்றி பேச வேண்டிய எந்த ஒரு தகுதியும் உங்களுக்கு கிடையாது. அப்படிங்கும்போது முருகனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமும் கிடையாது. நீங்க முருகனை பத்தி தயவு செஞ்சு வாயை திறக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நாட்டில் எவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது முருக பக்தர்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதா முருக பக்தர்கள் வந்து பேசும்போது இந்த மாதிரி இந்த முருக மாநாட்டை பத்தி தவறாக பேசும்போது சித்தரிச்சு அது வந்து தவறான ஒரு வழியில வந்து கடத்தி விடுறது அவங்க கிடையாது, நீங்களா தான் இருப்பீங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. முருக பக்தர்கள் கண்டிப்பாக எந்த ஒரு முருகன் வந்து கோவிலுக்கு போனாதான் முருகனை கும்பிடுவாங்களா அப்படிலாம் இல்லை. கோவிலுக்கு போனாலும் சரி 24 மணி நேரம் மனசுல நினைக்கக்கூடிய எவ்வளவோ பக்தர்கள் இந்த தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான நபர்கள் இருக்காங்க உலகம் முழுவதும் அப்படிங்கிறத மனசுல வந்து வச்சுக்கோங்க. நீங்க வேற உள்ள கடவுளை வந்து தொட்டு விளையாடுற மாதிரி முருகனை வந்து தொட்டு விளையாண்டீங்கன்னா வேற மாதிரி போயிடும். தமிழ்நாட்டோட இப்போ இருக்கிற நிலவரம் அந்த மாதிரி இருக்கு. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து தயவு செஞ்சு முருகனை பற்றி நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்களா, படத்தை எடுக்கிறதோட வச்சுக்கோங்க. முருகனை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.